மண் பேசும் மக்கள் மொழி பேசும் Tamil Oli தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா செல்லம்பட்டி ஊராட்சி ஒன்றிய எல்லைக்கு உட்பட்ட கிராமம்தான் பூதிப்புரம் கிராமம். இந்த கிராமத்திலே முற்றிலும் விவசாயத்தை மட்டுமே நம்பியிருக்கக்கூடிய ஒரு பகுதியாகும். இந்த பகுதியிலிருந்து நாள்தோறும் சுமார் நூற்றுக்கணக்கான பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர்கள் செல்வது என்பது வழக்கமான ஒன்றாகும். அதேபோல விவசாயிகள் தாங்கள் விளைவிக்கக்கூடிய அந்த பொருட்களை எடுத்துக்கொண்டு அரசு பேருந்தில் பயணமாக செய்து கொண்டு சந்தைப்படுத்துவதும் உசிலம்பட்டி, மதுரை போன்ற பகுதிகளுக்கு எடுத்துச் செல்வது வழக்கமாக இருந்து வருகின்றது. உசிலம்பட்டியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திரு பி என் வல்லரசு அவர்களால் இந்த கிராமத்திற்கு பேருந்து வசதி ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆனால் கடந்த நான்கு நாட்களாக இந்த கிராமத்திற்கு வந்த பேருந்து அடியோடு நிறுத்தப்பட்டது.
வருஷமா இங்கிட்டு ஒரு.
இதனால் பொதுமக்களும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்களும் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றார்கள். தொடர்ந்து தங்களுக்கு வந்த பேருந்து வரவில்லை என்று சொன்னால் இந்த கிராமத்திலிருந்து சாலை மறியலில் ஈடுபடப் போவதாக கிராம மக்கள் தெரிவித்து வருகின்றனர்.
இப்போ எங்கள் ஊர் பஸ் வந்து இங்கிட்டு வர பஸ் வந்து அந்த பக்கம் வருது. இப்போ அந்த பக்கம் ஒரு வளைவு இருக்குண்ணே. அந்த வளைவுலலாம் நாங்கள் இப்போ நேற்றுலாம் செத்து பொழைச்சிருப்போம். அப்படி வளைஞ்சிச்சு. கேட்டால் இந்த சின்ன பையனை கூட கேளுங்க. அந்த பக்கம் வர்றதுக்கு எவ்வளோ, இந்த பக்கம் ஒரு ஒரு கால் மணி நேரம் ஆகும்னா அந்த பக்கம் முக்கால் மணி நேரம் ஆகும். நாளைக்கு பரீட்சை, முழாண்டு பரீட்சை என்ன எப்படி எழுதுவோம்? இப்படி இது பண்ணினா எப்படி எழுதுவோம்? நாங்கள் பரீட்சையில் பா பாஸ் ஆகணுமா ஃபெயில் ஆகணும்னு நினைக்கிறாங்களா எல்லாரும்? எங்களுக்கு பஸ் இப்படி வரலாட்டி நாங்கள் பஸ்ஸில் ஏற மாட்டோம். பிஆர் செட்டில் தினமும் மறப்போம். எங்களுக்கு பஸ் வர அன்றைக்கி மறப்போம் மேம்.